அனைவருக்கும் வணக்கம். Malampuzha அணை தென்னிந்தியாவில் Kerala மாநிலத்தில் பாலக்காடு அருகே அமைந்துள்ள பெரும் நீர்த்தேக்கமாகும். இதன் பின்னணியில் இயற்கை அழகு மிகுந்த மேற்கு தொடர்ச்சி மலை அமைந்துள்ளது. Kerala த்தின் இரண்டாம் மிக நீளமான ஆறான பாரத புழாவின் துணை ஆறான Malampuzha ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள இந்த அணையின் உயரம் 6066 அடியாகும். Kerala மாநிலம் பாலக்காட்டில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த அணை கட்டுமான பணி 1949ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 6 ஆண்டுகளில், அதாவது 1955இல் கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா காணப்பட்டது. இந்த அணையின் நீளம் 2069 மீட்டர், உயரம் 115 மீட்டர். 2 கால்வாய்களையும் 42,000 ஹெக்டேர் நீர்த்தேக்க பரப்பளவையும் கொண்டது இந்த அணை. அணையின் நீர்பிடிப்பு பகுதி 145 சதுர கிலோமீட்டர், கொள்ளளவு 236 கனமீட்டர். 1955இல் சென்னை மாகாண முதல்வராக இருந்த perunthalaivar Kamarajar இந்த அணையை திறந்து வைத்துள்ளார். அப்போதைய பொதுப்பணித்துறை அமைச்சர் பக்தவச்சலம் காலத்தில் அவரின் மேற்பார்வையில் இந்த அணை கட்டப்பட்டது. ரூபாய் 5 கோடியில் Malampuzha அணை கட்டப்பட்டு 46,000 ஏக்கர் பாசன வசதி பெறும் அளவிற்கு மாற்றப்பட்டது. Kerala த்திற்கு இத்தனை செய்தும் இன்னமும் முல்லை பெரியார் அணை பிரச்சனை சுமூக தீர்வின்றி இன்னமும் நீடித்துக் கொண்டுதான் செல்கிறது என்பதுதான் காலத்தின் கொடுமை. நன்றி.